ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹேர் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டிலேயே ஓனாக ரெடி பண்ணுற ஹேர் ஆயில். நான் வந்து இன்றைக்கி ஹேர் ஆயிலுக்காக ஆலிவ் ஆயில் மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா ஆலிவ் ஆயில் வந்துட்டு சூப்பராக இருக்கும், ஹேர் க்ரோத்துக்கும் சரி ஹேர் ஃபால்க்கும் சரி. ஸோ அதோட நான் வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது என்கிட்ட என்னென்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சு இன்றைக்கி ஹேர் ஆயில் மேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெந்தயம் ஆட் பண்ண போகிறோம். வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அடுத்து வந்துட்டு வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை, அதாவது காஞ்ச கருவேப்பிலை வீட்டில் இருந்துச்சு, அதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி. ரோஸ்மேரி வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஹேர் க்ரோத்துக்கு. நம்மளோட ஹேரில் உள்ள அந்த வேர்க்குள்ளெல்லாம் போயிட்டு நல்லா வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இதுவும் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதிமதுரம். அதிமதுரத்தில் வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கான ஒரு விஷயம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ இதுவும் சூப்பராக இருக்கும் ஹேர் க்ரோத்துக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ம மருதாணி பவுடர். இது வந்து இந்தியாவிலேருந்து வர வச்சு நான் வச்சுருக்கேன், வீட்டில் எப்போவுமே இருக்கும். ஸோ வந்து இது வந்து மருதாணி பவுடரு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வேப்பிலை பவுடர். இது ரெண்டுமே எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும், இந்த ரெண்டு பவுடருமே. இதுவும் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கும் ஹேர் க்ரோத்துக்குன்னு உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு ஆறு பொருட்களை வச்சு தான் நான் வந்து ஹேர் ஆயில் மேக் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். இங்கே உள்ள சரௌண்டிங்க்கு ஏற்ற மாதிரி நான் ஹேர் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நம்ம இந்தியாவில் வந்து தேங்காய் எண்ணெயே போதுமானது, அதுவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆலிவ் ஆயில் எடுத்திங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கூட நான் வந்து ஃபஸ்ட்டு ரோஸ்மேரி ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ்மேரியை நம்ம போட்டதுக்கப்புறமே வந்துட்டு நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணணும் அந்த ஸ்மெல்லு, அதாவது அந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அந்த ஸ்மெல் வரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்மெல்லாக இருக்கும். வெந்தயத்தை வந்து லைட்டாக நம்ம நசுக்கி இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்படியே போட்டால் நல்லது தான். ஸோ நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து மருதாணி பொடி போட்டுக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் வேப்பிலை பவுடர், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்கட்டும். ஃபைனலாக நம்ம வந்து அதிமதுரம் பவுடர் போட்டுக்கலாம். இது நல்லாவே பவுடராக இருக்கிறனால நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதாங்க ஃபைனலு. நம்ம என்ன கலரில் ஆயில் போட்டோம், இப்போ என்ன கலரில் வந்திருக்குன்னு பாருங்கள். அதில் உள்ள சாறு எல்லாமே இறங்கிருச்சு சூப்பராக. இப்போ நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். த்ரீ மந்த்து வரை கெடாமலே இருக்கும். தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ சூப்பராக உங்களுக்கு அப்படியே இருக்கும். இது வந்து நல்ல குளிர்ச்சியாக இருக்கிறனால தலையில் வந்து பக்கு இந்த மாதிரி பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது. இதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது தெரியும். ஸோ இதான் நம்மளோட ஃபைனல். இது இது வந்து பாட்டில் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சி எம்எல் நம்ம ஊற்றணும். நூற்றி எழுபத்தஞ்சி எம்எல் நம்ம காய்ச்சினால நூறு எம்எல்லாக தான் நம்ம கைக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த கலர் வந்துட்டு எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், நல்லாவே தெரியுது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் ஆயில், சோப்ஸு இந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் அடுத்தடுத்து வரப்போகுது. அதை வந்துட்டு நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.